Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு tandoori chicken வீட்லேயே ரெடி பண்ண போகிறோம். ஹோட்டலில் முந்நூறுரூபா நானூறுரூபா கொடுத்து இந்த ஃபுல் tandoori chicken நம்ம வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் வீட்லேயே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. தயிர் எவ்வளோ சேர்த்துறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், பேக்கர்ஸ் தந்தூரி மசாலா வாங்கியிருக்கேன், இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. தந்தூரி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூனும் கஸ்தூரி மெத்தி ஒரு டீஸ்பூனும் பவுடர் பண்ணி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பெரிய எலுமிச்சம்பழமாக ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அது சேர்த்திக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். சிக்கன் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கோங்க. தந்தூரிக்குன்னு கேட்டாவே கட் பண்ணி கொடுப்பாங்க. நான் இந்த மாதிரி ஒரு நாலு பீஸாக வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ சிக்கனு. இதில் நல்லா மசாலா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா இடத்துலையும் மசாலா ஒட்டணும். நடுவில் இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா மசாலா ஒட்டும். ஒரு பீஸில் நல்லா மசாலா அப்ளை பண்ணியாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ இன்னொரு பீஸ் போட்டு அதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணலாம். இது ஒரு அஞ்சு மணி நேரமாவது மேரினேட் ஆகணும். இல்லைன்னா ஓவர் நைட் வச்சா கூட சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதுலேயும் நல்லா மசாலா அப்ளை பண்ணியாச்சு. இப்போது பிரெஸ்ட் பீஸு இதுலேயும் நல்லா டீப்பாக லைன் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உள்ளே மசாலா இறங்கும். ஃபுல்லாக மசாலா அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா பீஸுக்குமே நம்ம இருந்த மசாலா எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையுமே இந்த பவுல்லையே வச்சிடலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதை ஒரு ஸ்லிங் ரேப் போட்டு நல்லா டைட்டாக ரேப் பண்ணிடுங்க. டைட்டாக ரேப் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதுக்கு ஒரு மின்ட் சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பிடி அளவுக்கு புதினா சேர்த்திக்கோங்க.
இது கூடவே ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து பவுடர் பண்ண சீரகத்தூள் சேர்த்திக்கோங்க. அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கடைசியாக தயிர் சேர்த்திக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. இது கண்டிப்பாக சேர்த்தணும். சேர்த்திட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதே கலர் மெயின்டைன் ஆகணும்னா கொஞ்சம் லெமன் ட்ராப்ஸ் போட்டு வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக மயோனிஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. அது கூட ரெண்டு பல் பூண்டு, ஒரு பத்து பதினஞ்சு மிளகு சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா வினிகர் கூட சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு டைம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்தணும். ஒரு முட்டைக்கு நூறு எம்எல் எண்ணெய் தேவைப்படும். இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த அளவு அரைச்சாச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். மீதி ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மயோனிஸோட ஃபுல் ரெசிபி வேணும்னா நம்ம வீடியோவில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சூப்பரான மயோனிஸ் ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆயிரும். ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போது நம்ம மேரினேட் ஆன சிக்கனை பார்க்கலாம். சூப்பராக மேரினேட் ஆகி ரெடியாக இருக்குது. இது நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இது நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமேலு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் வச்சு ஃப்ரை பண்ணணும். நல்லா இந்த மாதிரி வச்சுருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுங்க. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சூப்பராக நம்ம வீட்லேயே தந்தூரி ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். மேரினேஷனுக்கான பொருட்களும் கம்மி தான். இது நம்ம மசாலா மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுலேயே இருக்கும். அந்த மசாலா எடுத்து கொஞ்சமாக இதில் மேலே போட்டு விடுங்க. இந்த லைனுக்குள்ளெல்லாம் போச்சுன்னா நல்லா ஊறும்.
எல்லா மசாலாவும் இதில் போடுங்க. வீடியோவில் காட்டின மாதிரியே ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமேலு இந்த மாதிரி ஒரு நெட் இருந்துச்சுன்னா அது வச்சு அது மேலே இந்த சிக்கன் வச்சு நம்ம சுட்டு எடுக்கணும். இதுதான் அந்த தந்தூரி ஃப்ளேவர் வரும். நல்லா ரெண்டு பக்கமும் பிளாக் ஆகிற வரைக்கும் நல்லா சுட்டு எடுக்கணும். இந்த ஸ்டாண்டு இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக கூட அடுப்பில் வைக்கலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் சுட்டு எடுக்கணும். ஒரு ஹேண்டில் மாதிரி பிடிச்சிட்டு அதில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ரெண்டு சைடும் நல்லா லோ ஃப்ளேம் வச்சு சுட்டு எடுக்கணும். இது மேலே கொஞ்சம் மெல்டட் பட்டர் வச்சுக்கோங்க. அதை அப்ளை பண்ணிகிட்டே இருங்க. ரெண்டு சைடும் நல்லா பிளாக் ஆகிற மாதிரி சுட்டு எடுத்துருங்க. கொஞ்சம் நம்ம எஃபர்ட் போட்டாலும் ரொம்ப ஹெல்த்தியாக வீட்லேயே நம்ம tandoori chicken செஞ்சு கொடுக்கலாம். ஓவர் நைட்டாக மேரினேட் ஆனதுனால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், ரெண்டு சைடும் நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ கடைசியாக ஒரே ஒரு ஸ்டெப் இருக்குது, அது மட்டும் பார்த்துடலாம். இந்த சிக்கன் எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் ரவுண்டாக அடுக்கிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக ரோஸ்ட் ஆகி ரெடியாக இருக்குது. எல்லாத்தையுமே இது மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சிக்கன் வந்து ட்ரையாக இருக்கும். அது மேலே நம்ம ஃப்ரை பண்ணோம்ல அந்த எண்ணெய் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே இது மேலே போட்டு விட்ருங்க. நல்லா ஜூஸியாக இருக்கும்.
இந்த ஆயிலில் தான் மசாலா எல்லாமே இருக்கும். இதையும் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா ஆயிலையும் இதில் போட்டுருங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு நடுவில் ஒரு பவுலில் சார்கோல் நல்லா சூடு பண்ணி நல்லா கங்கு மாதிரி ரெடி பண்ணிடுங்க. அது நடுவில் வச்சுருங்க. வச்சுட்டு இது மேலே ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் ஆயில் ஊற்றுங்க. ஊற்றுனா நல்லா ஸ்மோக் வரும். அந்த புகை தான் நமக்கு அந்த தந்தூரி டேஸ்ட்டே கொண்டு வர்றது. பாருங்கள், நல்லா புகை வருது. இந்த புகையை அப்படியே நம்ம ஒரு தட்டு வச்சு மூடிடணும். வீடியோவில் காட்டியிருக்கேன்ல, அந்த மாதிரி பண்ணிடுங்க. நல்லா அந்த புகை வெளியில் போகக்கூடாது. இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இது ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கணும். அப்போ தான் அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்து நம்ம சிக்கனில் இறங்கும். சூப்பரான tandoori chicken வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. ஜூஸியாக செம்ம டேஸ்டான சிக்கன் நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் செய்ய முடியாதுங்கிறதே இல்லை. நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டாவே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம ஒரு ரெண்டு டிப்பு வச்சும் கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் ஒரு ரெண்டு பீஸாவது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.